நகை சீட்டு போட போகிறீங்கன்னா எந்த கடையில் நகை சீட்டு போட்டால் நமக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வீடியோ பார்க்கும்போது இந்த கடையில் நகை சீட்டு போடுறது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். எந்தெந்த கடையில் எவ்வளோ வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க, எங்கே ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச கடைகள் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நகை சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கிறது நீங்கள் கரெக்டாக எவ்வளோ அமௌண்ட்டில் போட போகிறீங்க அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ பேசிக்கான விஷயம் இதுதாங்க. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற அமௌண்ட்டை தான் மந்த்லி மந்த்லி பே பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க போட்டிருக்காங்க இவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகமான அமௌண்ட்டில் நகை சீட்டு போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு கட்ட முடியாமல் ஸ்கிப் பண்ணுறதுனால உங்களுக்கு பெனிஃபிட்டே கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் எவ்வளோ உங்களால் போட முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் கரெக்டாக இருக்கும், அந்த அமௌண்ட்டை மட்டும் போடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க பத்தாயிரரூபா போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் போய் பத்தாயிரரூபா போட முடியாது. ஸோ என்னோட மாதம் என்கிட்ட கரெக்டாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு ஒரு ஆறாயிரரூபா ஏழாயிரரூபானா நான் ஐயாயிரரூபா சீட்டு தான் போடுவேன். ஒருவேளை எனக்கு ஐயாயிரரூபா தான் கிடைக்கும், அதுவே கரெக்டாக வந்து தான் கிடைக்கும் அப்படின்னா ஒரு நாலாயிரரூபா சீட்டு மூவாயிரரூபா சீட்டு அப்படி தான் நான் போடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நகை சீட்டு போடும்போது உங்களால் ஈஸியாக கட்ட முடியும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். இல்லை நீங்கள் பத்தாயிரரூபா நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, எப்படியும் மாதம் பத்தாயிரரூபா நான் கிடைச்சிரும், பணம் முன்ன பின்ன ஆகும் கிடைக்கிறதுக்கு, ஒரு பத்தாம் தேதிக்குள்ள ஒரு ஐயாயிரரூபா அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரரூபா அப்படி கிடைக்கும்னா நீங்கள் சீட்டை பிரித்து போட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து கிடைக்கிற அமௌண்ட்டை ஒரு சீட்டை கட்டிடலாம், அடுத்து கிடைக்கிற அமௌண்ட்டில் நம்ம இன்னொரு சீட்டை கட்டிடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி பண்ணவும் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்துட்டு நகை சீட்டு அமௌண்ட்டு போடுறதுல நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கணும். அதை நீங்கள் வேறு மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா அந்த சீட்டை கட்ட முடியாமல் ஸ்கிப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு கட்டின அமௌண்ட்டுக்கு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மெத்தடு, அந்த என்ன ரெடி கேஷ் கொடுத்து பண்ணுவோம், வேஸ்டேஜ் கட்டுவோம், ஜிஎஸ்டி கட்டுவோம், எல்லாமே மேக்கிங் சார்ஜ் எல்லாமே பே பண்ணி தானே வாங்கிட்டு வருவோம். ஸோ அதே மெத்தடில் வாங்கிட்டு வர மாதிரி ஆயிரும். அதுக்கு சீட்டுன்ற ஒன்றே தேவையே கிடையாது. ஸோ சீட்டு கட்டுறோம்னா பெனிஃபிட்டுக்காக தான் சீட்டே கட்டுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒரு பெரிய பொருள் எடுக்க போகிறோம். அந்த கான்செப்டை வந்து கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணிடணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன். தயவுசெய்து சீட்டு போடுறவங்க எவ்வளோ அமௌண்ட்டு போட போகிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கணவருக்கு தெரியாமல் தான் சீட்டு போட போகிறேன் அப்படின்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு வருங்கிற கான்ஃபிடென்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் போடுங்க. அதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா வந்து பெரட்டிடலாம், எக்ஸ்ட்ரா வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து நிறைய பேர் சீட்டு போடுவாங்க. பட் அதை பண்ண முடியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் போடுற சீட்டை வந்து நான் சொல்லிடுறேன். நான் வந்து பீமாவில் தான் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. கோல்டாகவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து என்னென்னா போனஸ் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பத்தாயிரரூபா நகை சீட்டு நான் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இது கிராமில் வர வைக்கும் போது பத்தாயிரரூபா டிவைடர் அன்றைக்கி ஒரு கிராம் ரேட் என்னமோ அந்த கிராம்ஸ் வந்துட்டு ஆட் ஆயிரும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன்று புள்ளி ஐநூறு மில்லி கிராம் அந்த மாதிரி எவ்வளோ சம்திங் வருதோ அந்த அமௌண்ட் வந்துட்டு அந்த கிராம் வந்து ஆட் ஆகிரும். இது வந்து நான் கோல்டாக வர வைக்கிறது வெயிட் பேஸ்டு ஸ்கீம். அமௌண்ட்டுனா எனக்கு பத்தாயிரரூபா எதுன்னா அதுக்கு வந்து வேஸ்டேஜ் எதுவுமே கிடையாது. அமௌண்ட்டாக வரவாயிட்டே வரும். பதினோரு மாதம் கட்டியிருப்பேன், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். பன்னெண்டாவது மாதம் எனக்கு என்ன ஆகும்னா பத்தாயிரம் ரூபாய் போனஸாக கிடைக்கும். ஃபுல் அமௌண்ட்டு போனஸாக கிடைக்கும். சில கடைகளில் வந்துட்டு ஹாஃப் பேமெண்ட்டு தான் போனஸ் கிடைக்கும், ஆனால் வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. இங்கே வேஸ்டேஜ் எதுவுமே கிடையாது. போனஸ் மட்டும் அப்படியே ஃபுல் அமௌண்ட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீம் இருக்குது பீமாவில். இன்னொன்று டெபாசிட் பற்றி கேட்டிருக்கேன். பீமாவில் வந்து டெபாசிட் ஸ்கீம் கிடையாது. பட் என்னன்னா அவங்ககிட்ட வந்துட்டு நான் இப்போ பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் நான் போய் போடுறேன்னு வச்சுக்கோங்களேன் நவம்பரில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ வேணாலும் அந்த பத்தாயிரம் ரூபாய் சீட்டில் நான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிக்கலாம். ஸோ பத்தாயிரம் ரூபாய் நான் பே பண்ணிட்டேன்னா அப்போ ஒரு லட்ச ரூபாய் பதினோரு மாதம் கட்டினா ஒரு ப ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் நான் பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டேன். அப்போ பத்து மாதம்ன்றப்போ பத்த ஒரு லட்ச ரூபா வரும். அந்த ஒரு லட்ச ரூபாய் நான் எப்போ வேணாலும் ஃபுல் அமௌண்ட்டாக கூட நான் பே பண்ணி டெபாசிட் மாதிரியே வச்சுக்கலாம். ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு எடுத்துக்கலாம். டெபாசிட்டுங்கிறது மற்ற கடைகளில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அமௌண்ட்டு ஒன்றாவது மாதமே கட்டிடணும். பட் இங்கே வந்து சீட்டையே நம்ம டெபாசிட்டாக மாற்றிக்கலாம், டெபாசிட்டையே சீட்டாக மாற்றிக்கலாம். ஸோ இதுதான் விஷயம். ஸோ எப்படின்னா நான் பத்தாயிரம் ரூபாய் கட்டிக்கிறேன் அப்படின்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து பதினோரு மாதத்துக்கான அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான். அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டே கட்டினா ஒரு லட்ச ரூபா நான் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிக்கலாம், இருபதாயிரம் ரூபாய் கட்டலாம், எழுபதாயிரம் ரூபாய் கட்டிக்கலாம். இப்படி வந்து முன்கூடியே கூட நான் கட்டி வச்சுக்க முடியும். பதினோரு மாதம் தான் கழிச்சு எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இப்போ நகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நகையை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறது இருக்குது. பட் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா நகையை கொண்டு போயிட்டு அந்த நகையை உருக்கி ஃபைனலாக அந்த நகைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வருமோ, விற்கும்போது என்ன அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட்டை அப்படியே வந்துட்டு டெபாசிட்ல ஆட் பண்ணி சீட்டு மாதிரி ஆட் பண்ணி வச்சுறாங்க. பதினோரு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம் வேஸ்டேஜ் இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ நான் டெபாசிட் பண்ணணும்னு நினச்சா ஃபுல் அமௌண்ட் ரெடி பண்ணணுமா? பட் இது வந்து அப்படி கிடையாது. நான் பத்தாயிரம் ரூபாய் இந்த மாதம் கட்டிட்டேன், இந்த மாதத்துலேயே ஒரு இருபதாயிரம் கட்டிக்கலாம், இந்த மாதத்துலேயே ஒரு முப்பதாயிரம் கட்டிக்கலாம், இல்லை அடுத்த மாதம் ஒரு முப்பதாயிரம் கட்டி சீட்டே ரெண்டு மாதத்துல நான் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டெபாசிட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை அந்த ஒரு இது. ஆனால் பதினோரு மாதம் கழிச்சு தான் எடுக்கணும். ஸோ இதே விஷயம். ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீட்டாகவே கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் கட்டணும்னு கிடையாது. உங்ககிட்ட ஒரு சீட்டு விழுந்துருச்சு வச்சிருச்சுன்னா நீங்கள் டக்குன்னு போய் அந்த சீட்டையே முடிச்சிடலாம். இதனால என்ன பெனிஃபிட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிராம் கூட கிடைக்கும். நான் டிலே ஆகி டிலே ஆகி கட்டும்போது கோல்டு ரேட் ஏற ஏற எனக்கு கிராம்ஸ் குறையும். நான் சீக்கிரமாக வந்துட்டு ஒரு பேமெண்ட்டை பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு ஸ்கீமையே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு கிராம்ஸ் கூட கிடைக்கும். ஸோ இது வந்து அமௌண்ட்டு நம்ம கையில் இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. பட் ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் நம்மளால் அமௌண்ட்டு வந்து பே பண்ண முடியாமல் போயிடலாம். ஏன்னா அந்த மாதம் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு அடுத்த மாதம் சேர்த்து ரெண்டு அமௌண்ட்டாகவே நமக்கு கிடைக்கலாம். பட் வந்துட்டு சில கடைகளில் ரெண்டு பேமெண்ட்டாக பே பண்ண முடியாது, ஒரே பேமெண்ட்டை தான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரே பேமெண்ட்டுன்றப்போ அந்த ஒரு அமௌண்ட்டு வந்து டிலே ஒன் மந்த் டிலே ஆக டிலே ஆக நமக்கு எடுக்க வேண்டிய மாதமும் கூடிட்டே போகும். பதினோரு மாதத்துல எடுக்கக்கூடியது பன்னெண்டு மாதம் ஆகும். இன்னொரு மாதம் நம்ம கட்டாம விட்டோம்னா பன்ன பதிமூணு மாதம் பதினாலு மாதம்ட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த டிலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடையாது. இங்கே கான்செப்ட் பத்தாயிரம் நகை சீட்டு போட்டிருக்கீங்களா, நீங்கள் அந்த ந பத்தாயிரரூபா நகை சீட்டு வந்துட்டு பத்தாயிரரூபா பேமெண்ட்டை எப்படி வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். அது ஐம்பதாயிரமா, இருபதாயிரரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு நீங்கள் பதினோரு மாதத்துக்குள்ள எந்த மாதிரி வேணும்னாலும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஐயாயிரரூபா ரெண்டாயிரரூபான்னு பண்ண முடியாது. பட் அந்த ஒன் பேமெண்ட் பத்தாயிரரூபானா பத்தாயிரரூபா, இல்லை இருபதாயிரம் முப்பதாயிரம் இந்த மல்டிப்ளிகேஷன்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டாலும் சரி, ஒரு மாதம் டிலே ஆனாலும் சரி, பட் நீங்கள் வந்து டிலே ஆனால் அடுத்த மாதமே நீங்கள் எடுத்துக்கலாம். பட் நீங்கள் நீங்கள் வந்து பதினோரு மாதத்துக்குள்ளே கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பதினோரு மாதம் கழிச்சு பன்னெண்டாவது மாதம் தான் எடுக்க முடியும். சில பேர் வந்து பதினோரு மாதத்துக்குள்ளே கட்டியிருக்க மாட்டாங்க. அப்போனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு சீக்கிரம் கட்டிட்டு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். ஸோ வந்து அந்த டிலே ஆகிட்டே போகும்ல சில கடைகள் எல்லாம், அது இங்கே கிடையாது. ஸோ இதுதான் பீமாவோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே. எனக்கு தெரிஞ்சதுனால நான் போட்டதுனால இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லலிதா. லலிதாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ வேஸ்டேஜ். கோல்டாகவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. போனஸ் இங்கே இருக்குது. அந்த போனஸ் எப்படின்னா ஹாஃப் போனஸ். இப்போ வந்து பத்தாயிரரூபா போட்டிங்கன்னா ஐயாயிரரூபா உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். கோல்டுக்கு வந்துட்டு நோ வேஸ்டேஜ். இதுலேயும் போனஸ் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு கிராம் வர வச்சுட்டே வருவாங்க. நீங்கள் பத்தாயிரரூபா போட்டிருக்கீங்க, ஐயாயிரரூபா உங்களுக்கு போனஸாக கிடைக்குதா? அப்போ அந்த ஐயாயிரரூபாய் போனஸாகவும் அமௌண்ட்லனா போனஸாக வர வச்சுருவாங்க ஐயாயிரரூபான்னு. அப்போ கோல்டுன்றப்போ அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரு கிராம் ரேட் என்ன ரே எதுவோ அதை வந்து அந்த மில்லி கிராம்ஸ் வந்து வர வச்சுருவாங்க. ஸோ இது போக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். கிஃப்ட்டு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லலிதாவில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லாவே போயிட்டுருக்கு சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் கலெக்ஷன்ஸ் வைஸ் பீமாவில் வந்துட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்குது. எனக்கு கலெக்ஷன்ஸ் அங்கே நல்லா இருக்குது. அங்கே எடுக்கிற கோல்டு எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அங்கேருந்து எனக்கு மாறுறதுக்கு இஷ்டமே வரமாட்டேங்குது. நானே நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குது, போட்டலாமா வைக்கலாம். ஆனால் அது என்னன்னு தெரியல, எனக்கு பீமால தான் செட் ஆகுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில். தங்கமயிலில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். அதாவது நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு பத்து பர்சன்டேஜ் உள்ள ஜுவல்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா சீட்டு கட்டி அதில் வந்துட்டு ஏழு புள்ளி அஞ்சு நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டு புள்ளி அஞ்சு பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது தங்கமயிலில் வந்துட்டு. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிகோல்ட் ஆப்பு ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு எக்ஸ்ட்ரா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. பட் கோல்டில் வர வைக்கிறது தான் பெஸ்ட்டு. அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கிறது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குது. தங்கமயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஜிகோல்டு ஆப் போடுறது தான் இப்போ நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என் சர்க்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகமாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படிங்கிறப்ப ஈஸியாக கிடைக்கிறப்ப போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்னால அந்த தங்கமயிலில் வந்து டிஜிகோல்ட் ஆப் தான் அதிகமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி. ஜிஆர்டியில் வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி அமௌண்ட்டுக்கு மட்டும்தான். அந்த அமௌண்ட்டாக வர வச்சுட்டே வரோம் பார்த்தீங்களா, போனஸ் எதுவும் கிடையாது. பத்தாயிரரூபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா பதினோரு மாதம், பதினோரு மாதத்துல ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா உங்களுக்கு வருமா? அந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் என்னைக்கு பதினோரு மாதம் கழிச்சு பன்னெண்டாயிரம் மாதம் எடுக்க போறீங்களோ அன்னைக்கு கோல்டு ரேட்டில் எவ்வளோ கிராம்ஸ் வருதோ, அதாவது ஒரு லட்சத்தி பத்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் டிவைடர் ஒரு கிராம் ரேட்டு என்னன்னு போட்டு அன்னைக்கு நம்ம வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணுறோமா, அந்த இதுக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பட் நீங்கள் கோல்டாக வர வச்சுட்டு வர்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கிராம்ஸ் எவ்வளோ ஆட் ஆகிருக்கும் அந்த கிராம்ஸ்க்கு நைன் பர்சன்டேஜ் தான். அது நீங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற நகை நைன் பர்சன்டேஜ் மட்டும்தான் உங்களுக்கு ஆஃபர். பேலன்ஸ் இருக்க என்னவாக இருந்தாலும் நீங்கள் தான் கட்டி வாங்கணும். ஸோ ஜிஎஸ்டி ப்ளஸ் பேலன்ஸ் உள்ள வேஸ்டேஜ், இதுதான் ஜிஆர்டியோட ஆஃபர். ஃப்ரீ கிஃப்ட்டு இங்கேயும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண் கல்யாண் ஜுவல்லரில் வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. கல்யாண் ஜுவல்லர் கலெக்ஷன்ஸ் வைஸ் சூப்பராக இருக்குது. பட் வந்துட்டு சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூ வருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் போய் பார்த்தப்ப கல்யாணில் நல்லாவே கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேஸ்டேஜுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து என்ன சொல்கிறதுனா நல்ல பெரிய பெரிய பொருட்களுக்கெல்லாம் வேஸ்டேஜ் கம்மியாக கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் கல்யாண் ஜுவல்லர்னா நகை சீட்டு போட்டாலும் உங்களுக்கு கிராமாக வர வைக்கிறாங்க. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் கொடுக்குறாங்க. ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டாகவும் வர வைக்கிறாங்க. அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் போனஸ் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. கிராமில் வர வைக்கிறதுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அடுத்து மங்கள் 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 மங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. இது வந்து மங்கள் மங்கள்ல கொடுக்கறது வரவு கோல்டாக வர வைக்கிறதுக்கு. என்ஏசி என்ஏசியில் வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்க. கிராமுக்கு அமௌண்ட்டுக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு எந்த எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், இதில் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து கிராம் கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து என்எஸ்கே என்எஸ்கேல வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. நோ ஜிஎஸ்டி. அதே மாதிரி கிஃப்ட் எதுவும் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. மேபி இப்போ எதுவும் ரீசெண்டாக ஆட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. மற்ற எல்லாத்துலேயும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. என்எஸ்கேல வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. இப்போ எல்லா ஷாப்பையும் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டு அவங்களே ஜிஎஸ்டி பே பண்ணிடுறாங்க. நான் நினச்சேன் ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு ஜிஎஸ்டி இல்லை இல்லை சொல்கிறாங்களே, ஜிஎஸ்டி கட்டாமல் எந்த கடையிலும் நகைகள் வாங்குறது மிகப்பெரிய தப்பு, அது வந்து வாங்கவே கூடாது, அது இல்லீகல் மாதிரி ஆயிரும். பட் இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா ஜிஎஸ்டி கட்டுறாங்க, அது அவங்களே கொடுக்குறாங்க. இப்போ வேஸ்டேஜுக்கு எப்படி அவங்களே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டை அவங்க வரி வந்து நாங்கள் செலுத்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம எடுக்கிற நகைக்கு அவங்க வரி செலுத்துறாங்க அந்த மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்கேவோடது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஜோய் ஆலுக்காஸ். இது வந்து அமௌண்ட்டில் மட்டும்தான், கிராம் கிடையாது. எயிட்டீன் பர்சன்டேஜ் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ எடுத்துக்கலாம். கிஃப்ட் வந்து ஒரு கிஃப்ட்டும் கிடையாது. மலபார் மலபார் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க வேஸ்டேஜில். அமௌண்ட்டுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதாவது கிராமாக நீங்கள் வர வச்சுட்ருக்கீங்கன்னா ஃபோர்டீன், அமௌண்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டாக வர வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜ். அந்த அமௌண்ட்டுக்குமே போனஸ் எதுவும் கிடையாது. எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் தான் போனஸு. அது போக கிஃப்ட் எதுவும் கிடையாது. மலபாரில் வந்துட்டு எனக்கு வந்து கலெக்ஷன்ஸ் மதுரையில் இருக்கிறதெல்லாம் நான் சொல்கிறேங்க. நீங்கள் மற்ற ஷாப்பில் எப்படின்னு எனக்கு தெரியாது. மட் ஆனால் மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கலெக்ஷன்ஸ் வந்து பிடிக்கல. நான் போனேன், ஒன்றுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் போயிட்டேன். இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் எனக்கு வந்துட்டு நம்ம கேட்குற எதுவுமே வந்து கம்மி கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. கை செயின் கேட்டேன், கை செயின் கம்மியாக இருக்குது. ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் கேட்டேன், அதுவும் கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி எனக்கு பிடிக்கல. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே போடுறவங்களுக்கு அது ஓகேவாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர். சரவணா ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் வந்து கிராமில் கொடுக்குறாங்க. அமௌண்ட்டுக்கு வந்துட்டு டுவெல் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் கொடுக்குறாங்க. கிஃப்ட் எதுவும் கிடையாது. தனிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமில் வேஸ்டேஜில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டென் பர்சன்டேஜ் உள்ள வேஸ்டேஜ் உள்ள ஜுவல்லரி எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாதிக்கு பாதி. இப்போ வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா டென் டென்னு. இதுவே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி எயிட் அப்படின்னா ஃபோர்டீன் ஃபோர்டீன் நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு கொடுக்குறாங்க. No gift. So தனிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனிஷ்கில் வந்துட்டு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்எம்ஏ அப்பா செட்டியார். இது வந்து மதுரையில் இருக்குது. இங்கே தான் நான் எப்பயுமே வெள்ளி எடுப்பேன். எனக்கு எந்த கடைகளில் போனாலும் வெள்ளி செட்டே ஆக மாட்டேங்குது. சரவணா ஸ்டோராக இருக்கட்டும், மலபார் இருக்கட்டும், தனிஷ்கா இருக்கட்டும், பீமாவாக இருக்கட்டும், ஜிஆர்டி, எதுவுமே லலிதா, எங்கே போய் வெள்ளி எடுத்தாலும் ஒரு ஒன் மந்த் டூ மந்த்து தான் அது காலில் கா வெள்ளி மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கலரே ஒரு மாதிரி ஆயிடும். எனக்கு எப்பயுமே வெள்ளி வந்துட்டு போட்டதுலேருந்து அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் தான் வந்துட்டு அந்த அழுக்குகள் மட்டும்தான் சேர முடியும், கருப்படிக்காது. பட் வந்துட்டு இங்கெல்லாம் நான் எடுக்கும்போது, மற்ற கடைகள்லாம் எடுக்கும்போது எனக்கு வெள்ளி வந்துட்டு சுத்தமாக செட் ஆக மாட்டேங்குது. ஆனால் அப்பாவு செட்டியாரில் போய் எடுக்கிற வெள்ளி வந்துட்டு எனக்கு அப்படியே இருக்கும். எனக்கு அது எங்கே சுற்றி எடுத்தாலும் கடைசியில் அந்த அப்பாவு செட்டியார் தான் போய் நிற்பேன். ஏன்னா அங்கே கலெக்ஷன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். மற்ற கடையில் கலெக்ஷன்ஸ் வெள்ளி கலெக்ஷன்ஸ் நல்லா நிறைய இருக்கும். அதனால நமக்கு என்ன இருக்கும், நல்லா தான் எடுக்கலாம், சூப்பர் கலெக்ஷன்ஸாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போவோம். எடுத்து போட்டு ரெண்டே மாதத்தில் அது பார்த்திங்கன்னா திரும்ப நான் போட்டுட்டு இருக்கிற நிலைமைக்கு தான் வரும். அதனால் எப்போ பாரு எனக்கு வந்துட்டு இது ஒரு என்ன சொல்கிறது, கருத்து போகிறது அப்படின்னு சொல்ல மாட்டேன். மற்ற கடைகளில் எடுக்கிறது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. அப்பாவு செட்டியாரில் எடுக்கிறது வெள்ளி மட்டும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே எடுக்கிற வெள்ளி மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிப்பேன் கொலுசாக போடுறதுக்கு. பிள்ளைகளுக்குமே அது நல்லாவே இருக்கும். அதனால் அப்பாவு செட்டியாரில் நான் வெள்ளி எடுப்பேன். அங்கேயுமே நாங்கள் நகை சீட்டு போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே தான் நகை எடுக்கவே ஆரம்பித்தோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலியே வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்பா செட்டியாரில் தான் தாலி செய்ய கொடுப்போம். தாலி வந்துட்டு அங்கே தான் நாங்கள் வாங்கி எனக்காக இருக்கட்டும், என் கொழுந்தனுக்காக இருக்கட்டும், என் நாத்தனார்.
அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு தாலி அங்கே தான் செஞ்சது. என் மாமியாவுக்கு அவங்கவுங்களுக்கெல்லாம் எல்லாருமே அங்கே தான் தாலி செய்ய கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் பாரம்பரியமாக வந்துட்டு அப்பாவு செட்டியார் தான் நமக்கு. ஸோ அதனால் அங்கேயும் போட்டிருக்கேன். அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா அமௌண்ட்டில் ஸ்கீம் இருக்குது. நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ பத்தாயிரரூபா கட்டிட்டு வரோம்னா ஹாஃப் பேமெண்ட்டு, ஆனால் வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ அந்த ஹாஃப் பேமெண்ட்டு மட்டும்தான் போனஸாக கிடைக்கும். மற்றபடி வேஸ்டேஜ் எல்லாமே நம்ம கட்டி தான் எடுக்கணும். ஸோ சில்வரை பொறுத்தவரையும் அப்பாவு செட்டியாரில் சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸுமே நல்லா நிறைய வச்சுருக்காங்க. பட் வந்துட்டு மற்ற இப்போ தங்கமயில்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை காட்டிலும் இது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சு கொடுக்குற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எந்த கடையில் போய் கேட்டாலும் செய்யாததை கூட இங்கே செஞ்சு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. செஞ்சும் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நாங்கள் ஆறு வேல் வச்ச மோதிரம் வேணும், ரெண்டு பவுனில் வேணும்னு சொல்லிட்டு நிறைய கடைகள் ஏறி ஏறி இறங்கணும். ஜிஆர்டியா, பீமா, த செந்தில்குமரம், தங்கமயில், மலபார், சரவணா ஸ்டோர், ஸோ இங்கே எல்லாமே நாங்கள் போயிட்டோம். எல்லாமே போயிட்டு ஃபைனலாக வந்துட்டு எங்கேயுமே முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி அப்பாவு செட்டியாருக்கு போய் நாங்கள் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைன்ஸ், அதாவது வ வ இதுதான் ரிங்கு இந்த மாதிரி வட்டமாக வச்சு அதில் வந்துட்டு ஆறு வேல் வச்சு கொடுக்கணும். ஆறு வேல்லையும் அந்த ரெட் கலரில் எனாமல் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து அழகாக சூப்பராக இருந்துச்சு அந்த வேல் வச்சு செஞ்சது. ஸோ ரெண்டு பவுனில் வந்துட்டு அப்பாவு செட்டியாரில் தான் நாங்கள் செஞ்சோம், நைன் ஒன் சிக்ஸு. ஸோ அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கறது. அந்த தங்கமும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த நாலு பவுன் செயின் நான் கழுத்துலேயே போட்டிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்பாவு செட்டியாரில் எடுத்தது தான். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பாவு செட்டியார் வந்து பாரம்பரியமான பெரிய கடை தான். அதுவும் குட்டி கடைன்னு சொல்ல முடியாது. இந்த கடத்தெரு வீதி, நகை கடத்தெரு வீதின்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து குட்டி குட்டி நகை கடையாக வச்சுருப்பாங்க. அதில் இங்கே வந்து அப்பாவு செட்டியார் கொஞ்சம் பெரிய கடை தான். கீ ஃபஸ்ட் கீழேயும் ஒரு இது இருக்குது, மேலேயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஃப்ளோர் இருக்குது. மற்றபடி இந்த ஜிஆர்டி பீமாவோட இது கொஞ்சம் தெரியாத ஒரு பேர் தான் நிறைய பேருக்கு மதுரையில். ஸோ ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, தங்கமும் நல்லாயிருக்கும், வெள்ளி எடுக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக அங்கே போய் எடுங்க. எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் வெள்ளி எடுத்தால் மிஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து வருஷமாக போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும் மிஞ்சியெல்லாம். ஸோ அதனால் அங்கே போய் எடுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்லா கடைகள்லேயும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எது எது வந்து நீங்கள் நகை சீட்டு போட்டிருக்கீங்க, எந்தெந்த கடைகளில் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் கீழே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தாலும் கீழே கேளுங்க. Thank you.